நேற்று ஃபுல்லாக நம்ம காஷ்மீர் காஷ்மீரில் வந்து பஹல்காம்ங்கிற ஏரியாவில் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பயங்கரவாதிகளால் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா துப்பாக்கி சூடு வந்து நடத்த நடந்திருக்கு. இதில் அதிகமான வந்து சுற்றுலா பயணிகள் வந்து அங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து ஆண்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சுட்டு கொன்றிருக்கிறாங்க. இப்போ இது வந்து மிகப்பெரிய ஒரு இந்தியா முழுவதும் உலக உலகம் முழுவதும் என்ன பண்ணியிருக்குன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து இந்த ஏற்படுத்தியிருக்கு. இதில் இதில் பல நாட்டு தலைவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கண்டனம் தெரிவித்து அதே மாதிரி வந்து இந்தியா வந்து இந்த தீவிரவாதிகளை பயங்கரவாதிகளையும் வந்து ஒடுக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஒன்றிய அரசுடைய ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு மோடி பிரதமர் மோடி வந்து என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா பயங்கரவாதிகள் யாரும் தப்பிக்க முடியாது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ இதில் வந்து நம்ம நிறையா விஷயங்கள் வந்து நமக்கு இதில் வந்து ஒளிஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம ஒவ்வொன்றையும் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தெரியும். இதில் வந்து இந்த துப்பாக்கி சூடு நடந்த உடனேயே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒட்டுமொத்த மீடியா உலகம் வந்துட்டு இஸ்லாமிய பயங்கரவாதிகள், இஸ்லாமிய தீவிரவாதிகள், காஷ்மீர் தீவிரவாதிகள்னு சொல்லிட்டு என்ன பண்ணினாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பொய் பிரச்சாரத்தை வந்து மீடியா மூலமாக வந்து செஞ்சுருந்தாங்க. இதில் வந்து பல மீடியா சே மீடியா சேனல்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதே தான் வந்து வந்து கொக்கரிச்சாங்க. அப்போ இது எல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு தா இதை வந்து ஏற்படுத்தி போய்கிட்டு இருக்க போகும்போது அப்போ அங்கே அங்கே என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த முஸ்லீம் ச முஸ்லீம்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு இதற்கு வந்து மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை வந்து என்ன பண்ணுறாங்க தெரிவிக்கிறாங்க. எதுக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க அப்படின்னா இந்த தாக்குதலுக்கு நடத்திய அந்த பயங்கரவாதிகளுக்கு எதிராக வந்து மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. இது எல்லாம் வந்து கடந்து போய்கிட்டு இருக்கு போ போய்கிட்டு இருக்குது. இதில் வந்து நிறையா விஷயங்களை வந்து நம்ம என்ன வேணால் பார்க்கணும். இதில் என்ன அப்படின்னா முக்கியமாக வந்து இது ஒரு பக்கம் அப்படியே போயிட்டாலுமே இந்த த இந்த நியூஸ் இந்த தகவல்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்பிரிட்டாகி போய்கிட்டு இருக்க போகும்போது பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க தெரியுமா, அவங்க கொடுத்த நியூஸ் தான் மிகப்பெரிய ஒரு ஹாட் நியூஸாக வந்து என்ன பண்ணுது அப்படின்னா மறுநாள் வந்து ரொம்ப வந்து ஸ்பிரிட் ஆகுது. எப்படி ஸ்பிரிட் ஆகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க தெரியுமா, அதில் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து காப்பாற்றுனதே யாருன்னா முஸ்லீம்கள் தான் அப்படிங்கிறதையும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து இந்த குதிரை சவாரி, குதிரை ஓட்டி சவாரி செய்ய குதிரைகளை ஏற்றி கொண்டு குதிரையில் ஆட்களை ஏற்றி கொண்டு போய் இறக்கி விடக்கூடிய வேலை செய்யக்கூடிய அந்த குதிரையை ஓட்டக்கூடிய நபர் வந்து மிக ஒரு இஸ்லாமியர். அவர் வந்து இந்த தாக்குதலில் இந்த சுற்றுலா பயணிகளை காப்பாற்றக்கூடிய விஷயத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா தன் உயிரை வந்து தியாகம் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி காஷ்மீரில் உள்ள மக்கள் எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து இஸ்லாமிய மக்கள் வந்து ஃபுல்லாக வந்து இந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவர்களை தங்களுடைய வீடுகளில் வந்து அடைக்கலம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இப்படி வந்து நடந்திருக்கு அப்படின்னா அமரன் படத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னால் வந்துட்டு ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் தீவிரவாதிகள்னு காட்டின இந்த இயக்குனர் கமலஹாசன், சிவகார்த்திகேயன்லாம் இருக்கானுங்கள்ல, இவன்களுக்கு மத்தியில் இந்த மக்களுக்கு என்ன பண்ணி இந்த மக்களுக்கு இந்த அதாவது வந்து நேரடியாக சென்ற இந்த சுற்றுலா பயணிகளுடைய மக்கள் வந்து செருப்பை கலட்டி சிவகார்த்திகேயனுடைய கன்னத்திலையும் கமல்ஹாசனுடைய கன்னத்திலையும் அவன் இவன் டைரக்டருடைய கன்னத்துல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா செருப்பை கலட்டி அடிக்காத குறையாக சொல்லியிருக்கிறாங்க. இஸ்லா காஷ்மீர் மக்கள் தான் என்ன பண்ணாங்க, எங்களை காப்பாற்றினார்கள் அப்படிங்கிறதையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தெளிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த மக்கள் வந்து சாணியை கரைச்சி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து இந்த தேசபக்தர்கள், இந்தியாவுக்கே நாங்கள் தான் தேசபக்தர்னு சொல்லிட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லை, இந்த ஆர்எஸ்எஸ் சங்பரிவார கும்பல் பிஜேபி சங்கிகள் இருக்காங்க இல்லை, இவங்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா சாணியை கரைச்சி வாயில் ஊற்றி விட்ட மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த சுற்றுலா பயணிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. காஷ்மீர் மக்கள் வந்து காஷ்மீர் இஸ்லாமியர்கள் தான் எங்களை வந்து என்ன பண்ணாங்க, பாதுகாத்தாங்க, எங்களை வந்து காப்பாற்றினாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து இன்றைக்கி மீடியா ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னா திருப்பிக்கிட்டு இருக்கு. இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வரக்கூடிய பீகாருடைய சட்டமன்ற தேர்தல் வருது. அதே மாதிரி வந்து பீகாருடைய சட்டமன்ற தேர்தல் வருது. அதே போன்று வந்து இன்னும் அடுத்து என்ன அப்படின்னா முஸ்லீம்களுடைய வக்பு சொத்து இருக்குல்ல, இந்த வக்பு சொத்தை வந்து ஆட்டையை போடைய ஆட்டையை போட திருடக்கூடிய வேலையை வந்து இந்த மத்திய அரசு வந்து செஞ்சிச்சு. அதுக்கு எதிராக வந்து இந்த தே உச்ச நீதிமன்றத்தில் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா எஸ்டிபிஐ பல திமுக போன்ற பல கட்சிகள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா கேஸு போட்டு இடைக்கால தடையை வந்து வாங்கியிருக்கிறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணணும், சின்ன பின்னமாக ஆக்கணும், முஸ்லீம்களுக்கு எதிரான மீண்டும் ஒரு பொய் பிரச்சாரத்தை வந்து முன்னெடுக்கணுங்கிற அடிப்படையில் வந்துட்டு நடந்த தாக்குதலை வந்து இஸ்லாமியர்கள் தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பொய் பிரச்சாரத்தை வந்து செய்ய பார்த்துச்சு இந்த மீடியாவும் இந்த பிஜேபி சங்பரிவார கும்பல்களும். ஆனால் ஒட்டுமொத்தமாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து இது வந்து யாருமே வந்து பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக வந்து இஸ்லாமியர்கள் செயல்படலை, காஷ்மீர் மக்கள் தான், காஷ்மீர் காஷ்மீர் இஸ்லாமியர்கள் தான் எங்களை வந்து என்ன பண்ணாங்க, கா பாதுகாத்தார்கள், எங்களை வந்து காப்பாற்றினாங்க, எங்களுக்கு உதவி செஞ்சாங்க அப்படிங்கிறத வந்துட்டு மிகப்பெரிய தெ மிக தெளிவாக என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த தமிழ தமிழ்நாட்டை சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் சொன்னாங்க, மற்ற மாநிலங்களை சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் என்ன பண்ணியிருக்காங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ மக்களே, ஒரு விஷயம் ஒரு தாக்குதல் வந்து நடக்குது, இந்த தாக்குதலுடைய பின்னணியை வந்து நம்ம ஆராய்ஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து யா அந்த தாக்குதல் நடத்தினாங்க இல்லை பயங்கரவாதிகள், பயங்கரவாதிகளுடைய பேண்ட்டை கலட்டி பார்த்தோம்னா கண்டிப்பாக காவி சவுட் காவி டவுசர் வந்து கண்டிப்பாக இருக்கும். என்ன காவி டவுசர் இல்லாமல் இருக்காது. அதாவது வந்து அதில் ஒரு செய்திகளில் வந்து என்ன பரப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்துட்டு குர்ஆன் வசனத்தை வந்து ஓத சொன்னாங்க அப்படிங்கிறத வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த சேனல்களும் சரி இப்போ சமூக வலைதளங்களில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அந்த செய்தி சேனல்கள்லாம் வந்து ஒரு பொய் பிரச்சாரத்தை வந்து ப பரப்புகிறாங்க. இதே இந்தியாவில் வந்து இன்னும் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லியும் மாட்டின் பெயராலையும் அடித்து கொல்லப்படக்கூடிய எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அதை சம்பந்தமாக இது வரைக்கும் வாயை திறக்காத இந்த விபச்சார மீடியாக்கள் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஒரு தகவலை வந்து என்ன பண்ணியிருக்கு, பொய் பிரச்சாரத்தை வந்து கொடுத்துருக்கு. இந்துக்களும் முஸ்லீம்களும் அண்ணன் தம்பியாக இங்கே பழகிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரங்களில் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது போன்ற வந்து பொய் பிரச்சாரத்தை வந்து இது பண்ணி இந்த வ வக்பு சொத்தை ஃபுல்லாக திருடணும் அப்படிங்கிற நோக்கத்தோடையும் பீகாரில் இடைக்கால தேர்தல் வர்றதையும் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இடை தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வருது இப்போ இடையில, அந்த சட்டமன்ற தேர்தலுக்காகவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொய் பிரச்சாரத்தை வந்து கட்டவிழ்ச்சிருக்காங்க. அதே போன்று இப்போ நம்ம வந்து கரண்டாக நான் பார்த்த நியூஸ் என்ன அப்படின்னா வந்து இந்த தாக்குதலுக்கு பிறகு முதல் முதலாக பொதுக்கூட்டத்தில் பேசுவதற்காக முதல் பொதுக்கூட்டத்தில் பேசுவதற்காக பாரத பிரதமர் ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி வந்து பீகார் சென்றிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு செய்தியும் வந்து என்ன பண்ணுது, வெளியாகுது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கூட்டி கழித்து பார்க்க போகும்போது புல்வாமா தாக்குதல் வந்து மோடிக்கு தெரியும் அப்படிங்கிறதையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா முன்னாள் இது ஆளுநர் வந்து முன்னாள் ஒரு அதிகாரி, இராணுவ அதிகாரி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வந்து வெளிப்படையாக வந்து சொல்கிறாரு, புல்வாமா அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் புல்வாமா தாக்குதல் வந்து நடக்குது, அதில் கிட்டத்தட்ட நாற்பது சிபிஐ சிஆர்பிஎஃப் உடைய இராணுவ வீரர்கள் வந்து கொல்லப்பட்டார்கள். இது தரை வழியில் வந்து கிட்டத்தட்ட என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பல செக் போஸ்ட்டுகளையும் தாண்டி ஒரு தீவிரவாதி வந்து உள்ளே வந்து என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா இந்த நாற்பது இராணுவ வீரர்களையும் வந்து கொண்டுட்டு போயிருக்கிறான் அப்படின்னா இதில் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வி பிஜேபி அரசோடைய தோல்வி தான். ஆட்சியே செய்யக்கூடாது, செய்ய தெரியாத ஒரு பிஜேபி அரசு தான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் அந்த தாக்குதலுக்கான தீவிரவாதிகளை இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. புரியுதா? இன்னும் அந்த தாக்குதலுக்கான தீவிரவாதிகளை கண்டுபிடிக்க முடியல. அதுக்கடையில் வந்துட்டு அடுத்த ஒரு தாக்குதல், மிகப்பெரிய ஒரு தாக்குதல் தாக்குதல் நடந்திருக்குது. இந்த தாக்குதலுடைய தீவிரவாதி கண்டுபிடிக்க முடியாமலாம் இல்லை, கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அவர்கள் வந்து கண்டுபிடிக்காமல் வச்சுருக்கிறாங்க. அப்போ மேட்ருங்கிற மாதிரி நமக்கு தெரியுது. இப்போ நம்ம பா ஒரே ஒரு விஷயம் நம்ம சொல்ல தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, இந்து முஸ்லீம்கள் ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய வேலைகளை வந்துட்டு மத்திய அரசு வந்து மத்திய அரசு இப்போ இப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங்பரிவார கும்பல்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மிக தெளிவாக வந்து எடுத்து செல்கிறாங்க. இந்த பொது இருக்கக்கூடிய இந்த மக்கள் தான் என்ன பண்ணணும், நம்ம வந்து ஒன்றிணைஞ்சு இது போன்ற கயவர்களை வந்து போலி தேசபக்தர்களை விரட்டி அடிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு உன்னதமான ஒரு கொள்கையாக இருக்கணும். இப்போ அவங்க பேசின வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நான் போட்டு விட்றேன், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.